உண்மை செய்திகள். பெருநகரப் பகுதியில் தங்கக்குள்ளநரிகள். பெருநகரப் பகுதியில் தங்கக்குள்ளநரிகள் எப்படி வாழ்கின்றன? தங்கக்குள்ளநரிகள் மனிதர்களுடன் எவ்வாறு இணைந்து வாழ்கின்றன? தங்கக்குள்ளநரிகள் காட்டு விலங்குகளா இல்லை நாட்டு விலங்குகளா? பெருநகரப் பகுதியில் தங்க குள்ளநரிகளுக்கு என்ன உணவு கிடைக்கின்றது? இதை பற்றி இந்த யூடியூப் வீடியோவில் நீங்கள் பார்த்து மகிழலாம். அதிர்ஷ்டத்துக்கும் குள்ளநரிகளுக்கும் சிறிதும் சம்பந்தம் இல்லை. சென்னை, மும்பை, டெல்லி, கொல்கத்தா போன்ற நகரம் மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் குள்ளநரிகளின் எண்ணிக்கை படிப்படியாக இப்பொழுது அதிகரித்து வருகிறது. கிண்டி தேசிய பூங்காவில் மட்டும் 50க்கும் அதிகமான தங்கக்குள்ளநரிகள் இருப்பதாக வனத்துறையினர் மதிப்பிட்டுள்ளனர். அடையாறு பூங்கா, அடையாற்றில் உள்ள Theosophical Society சுற்றுப்புறம், நன்மங்கலம் காடுகள் மற்றும் தாம்பரத்தில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்டியன் கல்லூரி வளாகம் போன்ற இடங்களில் எலிகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த உதவும் இந்த துப்புரவு தொழிலாளர்கள் தங்கக்குள்ள நரிகளால் காணப்படுகின்றன. சில நாட்களுக்கு முன்பு வளாகத்தின் பசுமையான உட்புறத்தில் நடந்து சென்றபொழுது ஒரு ஜோடி குள்ளநரிகளை கண்ட எம்சிசியின் தாவரவியல் பேராசிரியர் பயந்து போனதாக தெரிய வருகிறது. உடனடியாக ஒரு குள்ளநரி புதருக்கு அடியில் ஒளிந்து கொண்டது. மற்ற நரி சாலையில் நின்று சில நொடிகள் அவரை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்ததாக தெரிய வருகின்றது. வண்டலூர் காப்புக்காடுகளை ஒட்டிய எம்.சி.சி வளாகத்திலோ கிண்டி தேசிய பூங்கா பரப்பிலோ உள்ள குள்ளநரி பார்ப்பதில் பெரிய ஆச்சரியம் இல்லை என்றாலும் அடையாறு பூங்கா போன்ற இடங்களில் 4 விலங்குகள் இருப்பதுதான் ஆச்சரியம். சில மாதங்களுக்கு முன்பு குள்ளநரிகளின் எண்ணிக்கையில் அதிகரிப்பு நீடித்திருக்கும் என்ற நம்பிக்கையை புதுப்பிக்கின்றது. இதேபோல் டெல்லியில் சமீப காலமாக தங்க நரிகளின் எண்ணிக்கை, அதாவது கோல்டன் ஜாக்கல் எனப்படும் தங்க நரிகள் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. ஆரவல்லி பல்லுயிர் பூங்கா, சஞ்சய் வன், அசோலா பாட்டி வனவிலங்கு சரணாலயம் மற்றும் ஜனாதிபதி கார்டன் உள்ளிட்ட டெல்லியின் பல பகுதிகளில் இந்த நரிகள் காணப்படுகின்றன. வடக்கு டெல்லியின் வஜிராபாத்தில் உள்ள யமுனா பல்லுயிர் பூங்காவில் ஒரு ஜோடி தங்க நரிகள் காணப்பட்டன. பூங்காவில் நரிகள் காணப்படுவது இதுவே முதல் முறை.
அசோலா பாட்டி வனவிலங்கு சரணாலயத்தில் தங்க நரிகளின் எண்ணிக்கை 2014இலிருந்து இரு மடங்காக அதிகரித்துள்ளது. கடந்த 5 ஆண்டுகளில் குறைந்தது 387 வெவ்வேறு தங்கக்குள்ள நரிகள் பிடிபட்டதாக இன்ஸ்டாகிராம் இடுகை தெரிவித்துள்ளது. இதேபோல் மும்பை பெருநகரப் பகுதியில் உள்ள சதுப்பு நில பகுதிகள் முழுவதும் ஆராய்ச்சியாளர்கள் ஆய்வு செய்து சில தங்கக்குள்ள நரிகளின் மனிதனுடன் எவ்வாறு பெருநகரில் இணைந்து வாழ்கின்றன என்பதை கண்டறிந்ததை இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இந்த வீடியோ தங்கக்குள்ள நரிகள் நடத்தை, உணவு, அவைகளின் எண்ணிக்கை, விநியோகம் மற்றும் அச்சுறுத்தல்கள் பற்றிய உண்மைகளை இந்த வீடியோ வெளிப்படுத்துகிறது. இந்தியாவின் கொல்கத்தாவில் உள்ள குள்ள நரிகளின் எண்ணிக்கை மிகவும் மாறுபடும். ஆனால் மதிப்பீடுகள் 40 முதல் 45 அல்லது 100 வரை இருக்கும். கொல்கத்தாவில் உள்ள குள்ளநரிகளின் எண்ணிக்கையில் டாலிகஞ்ச் விமான நிலையம் மற்றும் பிற பகுதிகளில் உள்ளன. கிழக்கு கொல்கத்தாவில் அமைந்துள்ள டாலிகஞ்ச் கிளப்பில் 40 முதல் 45 குள்ளநரிகள் இருப்பதாக ஒரு ஆய்வு மதிப்பிடுகின்றது. நரிகள் குடும்ப குழுக்களில் காணப்பட்டன. அவற்றில் பெரும்பாலானவை டாலிகஞ்ச் கிளப்பின் தெற்கு பகுதியில் உள்ளன. இயற்கை சுற்றுச்சூழல் மற்றும் வனவிலங்கு சங்கம் கொல்கத்தா விமான நிலையத்திலிருந்து சுமார் 60 குள்ளநரிகளை கைப்பற்றியது. குள்ளநரிகள் வடிகால் மற்றும் சிறிய சுரங்கப்பாதைகள் வழியாக விமான நிலையத்திற்குள் நுழைவது கண்டறியப்பட்டது. விமான நிலையத்திற்குள் உள்ள பழைய கட்டிடங்களிலும் நரிகள் காணப்பட்டன. கொல்கத்தாவின் செயற்கைக்கோள் பகுதியான ரஜார்ஹாட் மற்றும் நியூடவுன் போன்ற பகுதிகளில் நரிகள் அதிகமாக காணப்பட்டன. ஒரு காலத்தில் வரலாற்று ரீதியாக தெற்கு சென்னை, தெற்கு மும்பை, டெல்லி மற்றும் கொல்கத்தா முழுவதும் தங்க நரிகள் காணப்பட்டதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் நகர்ப்புற விரிவாக்கம் அவற்றை துண்டு துண்டாக வாழ்விடங்களுக்கு தள்ளியுள்ளது. சென்னை, டெல்லி, கொல்கத்தா மற்றும் மும்பை பெருநகரத்தில் நகரமயமாக்குதல் துரிதப்படுத்தப்பட்டு நகரின் இயற்கையான வாழ்விடங்களை ஆக்கிரமிப்பதால் நகரத்தின் காடுகள், சதுப்பு நில சுற்றுச்சூழல் அமைப்பில் வசிக்கும் தங்க நரிகள் இடம், இரை மற்றும் உயிர் வாழ்வதற்கான பெரிய அளவில் போராடுவது போல் தெரிகின்றது. இந்தியாவில் தங்கக்குள்ள நரிகளின் எண்ணிக்கை 80,000க்கும் அதிகமாக உள்ளது. இருப்பினும் போதுமான தகவல்கள் இல்லாததால் அவைகளின் சரியான எண்ணிக்கை தெரியவில்லை.
தங்க குள்ளநரி என்பது இந்தியாவில் ஒரு பரவலான கெனிட் ஆகும். இந்திய குள்ளநரி என்பது இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட தங்க நரியின் ஒரு கிளை இனமாகும். பாரசீக குள்ளநரி என்பது இந்தியாவின் மேற்கு பகுதியில் சிறிய எண்ணிக்கையில் காணப்படும் மற்றொரு கிளை இனமாகும். தங்கக்குள்ளநரி என்பது அதன் சுற்றுப்புற உணவுகளுக்கு ஏற்றவாறு மாற்றியமைக்கக்கூடிய ஒரு பொதுவான குள்ளநரியாகும். தங்கக்குள்ளநரி தென்கிழக்கு ஆசியாவில் இந்திய ஓநாய்கள் சேர்ந்து வேட்டையாடுவதாக அறியப்படுகிறது. இந்திய ஓநாய்கள் வேட்டையாடும்போது தங்கக்குள்ளநரி அவைகளை பின்தொடர்ந்து செல்கிறது. அதேபோல் தங்கக்குள்ளநரி புலிகளுடனும் உறவை ஏற்படுத்தி வேட்டையாடும் போது உணவை பங்கிடுவதாக அறியப்படுகிறது. இருப்பினும் எல்லா முரண்பாடுகளுக்கும் எதிராக அவைகள் சகித்து கொண்டு சென்னை, டெல்லி, கொல்கத்தா, மும்பை ஆகிய பெருநகரங்களில் வாழ்வதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டு மகிழ்ந்துள்ளனர். கணக்கெடுப்பின் போது ஆராய்ச்சியாளர்கள் பல்வேறு வயதுடைய குட்டிகளை கண்டனர். இது ஆண்டு முழுவதும் இனப்பெருக்கம் நிகழ்கிறது என்று தெரிகிறது. சிறிய குள்ளநரி கூட்டங்களில் கூட குட்டிகள் மற்றும் பாலூட்டி நரிகளை கண்டனர். இது ஆரோக்கியமான சுறுசுறுப்பான இனப்பெருக்க எண்ணிக்கையின் வலுவான குறிகாட்டியாகும். இது ஒரு அழியும் எண்ணிக்கை அல்ல என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். இருப்பினும் புதிய அச்சுறுத்தல்கள் அதிகமாக தோன்றுகின்றன. தெரு நாய்களுடன் கலப்பு மற்றும் தொடர்ச்சியான சதுப்பு நில வாழ்விடத்தை இழப்பது போன்ற மிகவும் குள்ளநரி கூட்டங்களின் எண்ணிக்கையை குறைக்கும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். கோல்டன் குள்ளநரிகள் இயற்கை கழிவு மேலாளர்களாக செயல்படுகின்றன. எலி, பெருச்சாளி போன்றவற்றை பெரிய அளவில் கட்டுப்படுத்துகின்றன மற்றும் கரிம குப்பைகளை சுத்தம் செய்கின்றன. இந்தியாவில் பெரும்பாலான பாதுகாக்கப்பட்ட பகுதிகள், அத்துடன் அரை நகர்ப்புற மற்றும் கிராமப்புற நிலப்பரப்புகள் உட்பட பலவிதமான சூழல்களில் தங்க நரி வாழ்கிறது. இயற்கை பாதுகாப்புக்கான சர்வதேச ஒன்றியத்தால், அதாவது IUCN, குறைந்த அக்கறை கொண்ட இனமாக குள்ளநரிகள் வகைப்படுத்தப்பட்டாலும் 2022இல் இந்திய வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் சமீபத்திய திருத்தம் தங்க குள்ளநரியின் அந்தஸ்தை உயர்த்தி அதற்கு உயர்ந்த சட்ட பாதுகாப்பை வழங்கியிருக்கிறது. இது ஒரு அட்டவணை 1 இனம். ஆய்வின்படி தங்க நரிகள் ஒரு காலத்தில் சென்னை, டெல்லி, மும்பை, கொல்கத்தா முழுவதும் பரவலாக இருந்தன.
1904 முதல் 14 வரையிலான சில பதிவுகள் நகரின் தெற்கு பகுதியில் அவற்றின் இருப்பை குறிப்பிடுகின்றன. ஆனால் நகர்ப்புற விரிவாக்கம் இந்த உயிர்களை துண்டு துண்டாக வாழ்விடங்களுக்கு கட்டாயப்படுத்தியுள்ளது. அவைகள் இப்போது நகரின் காடுகள் மற்றும் சதுப்பு நிலங்களுக்குள் ஒரு தனித்துவமான இடத்தை ஆக்கிரமித்துள்ளது. ஸ்கேவெஞ்சர்களாகவும் உச்சி வேட்டையாடுபவர்களாகவும் இந்த குள்ளநரிகள் வாழ்கின்றன. வரலாற்று ரீதியாக நரிகள் தெற்கு மும்பையிலும் மரைன் லைன்ஸ் மற்றும் சார்னி சாலை போன்ற பகுதிகளில் காணப்பட்டதாக தரவுகள் கூறுகின்றன. இன்று குள்ளநரிகளின் தெற்கு மும்பையின் வாழ்விடமானது பாபா அணு ஆராய்ச்சி மையம் மற்றும் கிழக்கு புறநகர் பகுதிகளில் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. அதே சமயம் வடக்கு மும்பையில் கோராய், மனோரி மற்றும் வாஷியின் சதுப்பு நில பகுதிகளில் அதிகமான எண்ணிக்கையில் இந்த குள்ளநரிகள் காணப்படுகின்றன என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். வீட்டு நாய்கள் மற்றும் தங்க குள்ளநரிகளுக்கு இடையே பல தொடர்புகளையும் ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளனர். ஆனால் சில இடங்களில் தங்க குள்ளநரிகள் உணவு விருப்பத் தேர்வுகள் காடுகள் மற்றும் சதுப்பு நிலங்களில் தங்க நரிகளுக்கு பல வகையான உணவு வகைகளை வழங்குகின்றன. தங்க குள்ளநரிகள் அவைகளின் உணவில் பாலூட்டிகள், தாவரப் பொருட்கள், பறவைகள் மற்றும் அவ்வப்பொழுது நண்டுகள், மீன்கள் மற்றும் பாம்புகள் ஆகியவற்றை உண்கின்றன. ஆபத்தான வகையில் சில பிளாஸ்டிக் தடயங்களும் அவற்றின் வயிற்றிலிருந்து கண்டறியப்பட்டன. ஒட்டுமொத்தமாக ஆய்வின்படி சென்னை, டெல்லி, மும்பை மற்றும் கொல்கத்தா குள்ளநரிகள் நல்ல ஆரோக்கியத்துடன் இருப்பதாக தெரிகிறது. டெல்லியில் ரிட்ஜ் வனப்பகுதியில் உள்ள தங்க குள்ளநரிகளும் மிகவும் சந்தர்ப்பவாத உணவு நடத்தைகளை வெளிப்படுத்தியதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்துள்ளார்கள். பறவைகள், கொறித்துண்ணிகள் அதாவது ரோடன்ஸ் மற்றும் பூச்சிகள் போன்ற இயற்கை இரைகளை தவிர வாழைப்பழங்கள், ரொட்டி, சப்பாத்திகள், கொண்டைக்கடலை மற்றும் கசாப்பு மீதங்கள் போன்ற மனிதனால் உபயோகப்படுத்த பொருள்களையும் டெல்லியில் வாழும் குள்ளநரி உட்கொள்கின்றன. குறிப்பிடத்தக்க வகையில் குள்ளநரி குட்டிகளுக்கு பெரும்பாலும் சப்பாத்தி மற்றும் வாழைப்பழங்கள் போன்ற மானுடவியல் உணவுகள் இனப்பெருக்க ஜோடிகள் மற்றும் குள்ளநரி குட்டிகளுக்கு வழங்கப்படுகின்றன. மனிதனால் வழங்கப்பட்ட வளங்களை நம்பியிருப்பது குள்ளநரியின் குறிப்பிடத்தக்க தகவமைப்பு திறனை எடுத்து காட்டுகிறது.
நகரமயமாக்கப்பட்ட சூழலில் உயிரினங்கள் உயிர் வாழ்வதற்கு வெற்றி பெறுவதற்கும் இத்தகைய குணாதிசயங்கள் முக்கியமானதாக இருக்கலாம். வயது வந்த குள்ளநரிகள் மற்றும் அவற்றின் குட்டிகள் இரண்டையும் தக்க வைக்கும் முக்கிய வளங்களை அணுகுவதை உறுதி செய்கிறது என்கிறார் DELHI பல்கலைக்கழகத்தின் மனித சூழலியல் சேர்ந்த ஆராய்ச்சியாளர். குள்ளநரிகள் மற்றும் சுதந்திரமான தெருநாய்களுக்கிடையே ஒன்றுடன் ஒன்று சேர்ந்து இருப்பதை கேமரா பொறிகள் வெளிப்படுத்துவதால் இந்த கூட்டு வாழ்வு நோய் பரவும் அபாயத்தை எழுப்புகிறது. அக்டோபரில் குள்ளநரிகளின் ரேபிஸ் நோய் தொற்றின் முதல் பதிவு 5 தங்க நரிகளின் மாதிரிகளிலிருந்து உறுதி செய்யப்பட்டது. அவை ஒரு மாதத்திற்குள் தனித்தனியாக இறந்தன. DELHI, KOLKATA, சென்னை, மும்பையின் தங்கக்குள்ள நரிகள் நகரின் சுற்றுச்சூழல் சமநிலைக்கு இன்றியமையாததாக இருக்கின்றன. அவை இயற்கை கழிவு மேலாளர்களாக செயல்படுகின்றன, இரையை கட்டுப்படுத்துகின்றன மற்றும் கரிம குப்பைகளை சுத்தம் செய்கின்றன. இருப்பினும் அவற்றின் உயிர் வாழும் இந்த வாழ்விடங்கள் துண்டு துண்டானது இந்த மீள்திறன் கொண்ட வேட்டையாடுபவர்களை உள்ளூர் அழிவை நோக்கி தள்ளும். குள்ளநரிகள் இந்தியாவின் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தின் அட்டவணை 1 கீழ் பாதுகாக்கப்படுகின்றன. இதை வேட்டையாடுதல், கொலை செய்தல் மற்றும் வர்த்தகம் ஆகியவற்றிலிருந்து மிக உயர்ந்த பாதுகாப்பை இந்திய அரசாங்கம் வழங்குகிறது. மனிதர்களுக்கும் குள்ளநரிகளுக்கும் இந்த சுருங்கி வரும் நகர்ப்புற பகுதியை பகிர்ந்து கொள்ள முடியும் என்பதை உறுதி செய்வதற்கு இந்த யூடியூப் வீடியோ மிகவும் முக்கியமாகும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்டில் தெரிவிக்கவும். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.